அனைவருக்கும் வணக்கம். தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடல் அவருடைய சாலி கிராமத்திற்கு வந்ததுமே கதறிய தொண்டர்களை பார்த்து பிரேமலதாவும் கண்ணீர் விட்டபடியே வந்திருக்காங்க. இது இதயத்தை நொறுக்கிய காட்சிகளாகவே அமைந்திருக்குங்க. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல் நலக்குறைவால சில ஆண்டுகளா அவதிப்பட்டு வந்திருக்காரு. அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. இதனால அவர் கட்சி அலுவலகங்கள்ல கலந்து கொள்ளாம வீட்டிலேயே இருந்திருக்காரு. இந்த நிலையில அவருக்கு திடீரென இருமல், காய்ச்சல், சளி தொந்தரவு ஏற்பட்டிருக்கு. இதனால கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி சென்னை கிண்டிய அடுத்த மணப்பாக்கத்துல இருக்கக்கூடிய மியாட் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு சில நேரங்கள்ல தானாக சுவாசிக்கிற சிரமமும் இருந்ததாக சொல்லப்படுதுங்க. இதனால அவருக்கு செயற்கை சுவாசமும் அளிக்கப்பட்டிருக்கு. நுரையீரல் சிகிச்சை நிபுணர்கள் அவரை கண்காணித்தும் வந்திருக்காங்க. இந்த நிலையில உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டதை அடுத்து மருத்துவமனையில இருந்து பன்னிரெண்டாம் தேதி விஜயகாந்த் அவர்கள் வீடு திரும்பியிருக்காங்க. கடந்த செவ்வாய்க்கிழமை விஜயகாந்த் அவர்கள் மருத்துவமனையில மீண்டும் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அப்போது தேமுதிக சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதுல என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, அதுல அவருக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டதாகவும் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வர்றதாகவும் சொல்லப்பட்டிருந்துச்சு. இதையடுத்து பார்த்தீங்கன்னா அவரது சாலி கிராமம் இல்லத்திலையும் கோயம்பேடு கட்சி அலுவலகத்திலையும் தொண்டர்கள் குவிந்திருக்காங்க. இந்த நிலையில விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அவருடைய இறப்பு குறித்து மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நிமோனியா அதாவது நுரையீரல் அழற்சி காரணமா அனுமதிக்கப்பட்டு வென்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் அவர்கள் மருத்துவ பணியாளர்களின் கடின முயற்சி இருந்த போதிலும் காலமானாரு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து அவருடைய உடல் சாலி கிராமத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்திற்கு ஆம்புலன்ஸ் வாகனத்துல கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்போது தொண்டர்கள் ஆம்புலன்ஸ் வாகனத்தை தொட்டபடியே கதறி அழுதிருக்காங்க. சிலர் ஆம்புலன்ஸை அடித்து கேப்டன் எழுந்துடுங்க அப்படின்னு கதறியிருக்காங்க. இந்த நிலையில விஜயகாந்த் அவர்களின் உடல் வீட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்போது தொண்டர்கள் கதறி அழுதிருக்காங்க. உடனே ஆம்புலன்ஸ்ல இருந்து இறங்கிய பிரேமலதாவும் கதறியபடியே வந்திருக்காங்க. தொண்டர்களை பார்த்து அவர் துக்கம் தாழாம கதறியிருக்காங்க. அவரை கட்சி நிர்வாகிகளும் போலீசாரும் பாதுகாப்பாக அழைத்து சென்றிருக்காங்க. வீட்டில் வைக்கப்பட்ட விஜயகாந்தின் உடலுக்கு பக்கத்துல நின்றவாறே பிரேமலதா கதறி அழுத காட்சிகள் பார்ப்போர் மனதை கலங்க செய்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் சார் எழுந்திருங்க, எல்லாரும் அழறாங்க, கண்ணீரை துடையுங்க அப்படின்னு சொல்லவும் தோன்றுகிறது.